ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கணநாதர் அருளிய துல்லிய ஆசினூல் அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. தருமராசனே அரங்கா வாழ்க. தன்னார்வ தொண்டர் படைகளை பேருலகம் எங்கும் படைத்தருள பிரணவ குடில் அமைத்த அரங்கனே அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சிலை திங்கள் வரங்களென இருவான் திகதி புகர்வாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபதாம் நாள் அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசி ஆசிதனை கணநாதர் யானும் அருளுவேன் அருளுவேன் உலக நலம் பெற ஆசி தந்து அரங்கமகான் காட்டும் ஆற்றல் மிக்க சன்மார்க்க வழிதனை வழிதனை உலக மக்கள் ஏற்று வல்லமை தா என வேண்டி வர. அழியாமை தரும் தீட்சை பலம் அனைவரும் ஏற்று வணங்கிட வணங்கிட யாவருக்கும் ஞான பலம் வரமாக கிட்டி பேருலகினில் இணங்கி ஞானிகள் ஆசியுடனே யாவருக்கும் சித்திகள் கண்டடைய அடையவே ஆற்றல் பெருகும். அறம் வழி வாழுகின்ற வண்ணம் தடையற வாழ்க்கை நெறிமுறைகள் தவராசான் ஆசிப்பட சிறந்தோங்கும். ஓங்கவே களி மாயை அல்லல் ஓங்கார நாதம் பலம் கூடிடவே பங்கமுற்று விலகி அகலும் பாருலகில் அமைதி பாதுகாப்பு கூடும். கூடவே தரும பலம் பெருகும்படி குருவரங்கன் சீடர் மக்கள் நாடெங்கிலும் அன்னதான சேவை நன்மை காணும்படி செய்து வர. வருகவே கிளைகள் பல கோடி வளர்ந்து வையகம் தன்னில் தரும சாலைகளே நீதிமான் மான்களை தரணிக்கு தந்திடும் வண்ணம் வண்ணம் சக்தி கூடியே வருங்காலம் ஞான ஆட்சி மண்ணுலகம் கண்டடைய நேரும். மக்களை வதைக்கும் மனிதர்கள் ஆட்சி ஆட்சி முடிவுற்று சடுதியில் ஆறுமுகனை தலைவனாக ஏற்ற ஆட்சியாம் ஞானிகள் இணைந்த ஆளுமையாக நல்லாட்சி மலரும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.